உழைப்பதால் சக்தி பெருகுகிறது மாதவா.
இல்லை பார்த்தா, உதவி செய்வதால் சக்தி பெருகுகிறது. நல்லோருக்கு செய்யும் சகாயத்தால் சக்தி பொங்குகிறது.
கன்னிகையை கவர்ந்து வருவதென்பது தர்மமாகுமா மாதவா?
சுயம்வரத்திலும் சுயம்வரம் அல்லாத நேரத்திலும் ஒரு ஸ்திரீயின் இச்சைக்கு விரோதமாக அவளை கவர்ந்து வருவது அதர்மமான செயலே பார்த்தா. எனினும் இறைவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தம் விருப்பத்திற்கேற்ப வாழ்வதற்கான அதிகாரத்தினை வழங்கியுள்ளான். அந்த சுதந்திரத்தை அபகரிக்கும் செயலும் அதர்மமான செயல் அல்லவா?